வணக்கம் கடல் காதலன். பெரிய நெத்திலி மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். தேராங்குனி வலை மீன் வந்துட்டு இருக்கு.
நானும் பார்த்தா இதுவா
மாமாவும் அப்பாவும் வலை பற்றிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக பெரிய நெத்திலி, தேராங்குனின்னு சொல்லுவோம். ரொம்ப சத்தான மீன். நெத்திலுடைய நன்மைகளை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், மறக்காமல் பாருங்கள். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கும் பற்களுக்கும் ரொம்ப நல்லது.
ஒரே பக்கம் போடாது. இன்னும் வரல. மீன் வர பத்து எதுக்கு இந்த மீன் பிடிச்சி போனது? பிடிக்கவே இல்லை. நான் வேலைக்கு
இதான்
நான் வேலைக்கு இந்த மீன் கொஞ்சம் பிடிக்கலையே.
ஃபஸ்ட் டைம்
அவ்வளோ மாதிரியே போய் நல்ல நல்ல ஒரு
இந்த வலை ரெடி பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது.
கவலை பெரிய ஓ கவலை பெரிய
அவ்வளோ நிறைய
இந்த பெரிய நெத்திலி மீன்
வலியே போகிற கண்டிஷன் ஆயிடுச்சு போல. அது
இதான் முதன் முறையாக நம்ம வலையில் இப்போ தான் இந்த மீன் பிடிக்கிறோம் அதிகமாக.
பத்து மீனுக்கு இது பத்தே ஆடும் பாருக்கு போகிற காசு கட்டி போயிடுச்சு.
அரை போக ஒரு அழுத்து அழுத்தினோம்.
எப்படி மச்சான் பாருக்கு போகிற காசு கொடுத்துருவியா?
இங்கே கொஞ்சம் தேரை ஒன்று போயிருங்க.
வேற பாரு
நீ தான் போக மாட்டீங்க நான் மச்சான்.
பாருங்க, ஒரு ஜெல்லி ஃபிஷ் போகுது, செஞ்சுரி கையில் போட்டால் அரிக்கும்.
ஐயோ
போது
மச்சான் இந்த அளவுக்கு குடிக்காரன் ஆயிட்டாரு.
கம்மியாக அது அது புரிய இல்லை.
வாடா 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 வந்தாடா டேய்.
நாலு போய் அவளை அப்படி நெருங்கிட்டாரு.
அப்படிதான் இருந்துச்சு. அவன் ஒரு நான் பூஜை வேலை தான் இது.
பருவல கிருவில்ல
மீன் வந்தா தானே.
நான் வர்றேன்.
1 ரூபா.
என்ன கூப்பிடாது.
நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்.
அருமை.
உடனே போயிட்டு போயிடுவேன்.
மீன் கம்மியாகுது. மீனே காணோம்.
ம் பிடிக்கணும்.
மழை ஓரளவு கொஞ்சம் போன
கரை மீன் இல்லைப்பா.
நேற்றை விட மேலே.
வரேன் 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 வரேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்ப்பா.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.